ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா கிட்ட வந்து சத்தியம் வாங்கி எல்லா உண்மையும் வந்து ஜானகி வந்து அதிரடியாக சொல்ல முடிவெடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தனாவை வந்து கதிர் தூக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மாயா வந்து என்ன ஆச்சு தனாக்கு ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு பார்த்தா காலில் வந்து ஏதோ ஒரு தடம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னே கதிர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் மாயா வந்து என்ன செய்கிறது தெரியலையே கவலையாக இருக்குது அப்படின்னு, சரி வா நம்ம அழைச்சிட்டு போவோம் அப்படின்னோடனே அவ்வளோ தூரம் போகிறதுக்கெலாம் ரொம்ப தூரம் ஆகும், அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு, இங்கே பக்கத்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்க வந்து பார்த்து தனாவை பார்த்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேகமாக தனாவை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துக்கு, தெரிஞ்ச பக்கத்துக்கு கிராமத்துக்கு. உடனே வந்து கதவை தட்டுறாங்க. என்னப்பா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இங்கே பாருங்கள் என் பொண்டாட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வேக வேகமாக வராங்க. வந்தோடனே வந்து அவங்க வந்து தனாக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, என் தங்கச்சி எப்படியாவது காப்பாற்றிடுங்க, அவள் இல்லாமல் என்னால் வந்து ரொம்ப கஷ்டம், நான் வீட்டுக்கு பதிலே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி மாயா கையெடுத்து கும்பிட்டோன்னே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, தனா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கொஞ்சம் வந்து தூங்கிட்டு இருப்பா, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயா கதிர் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தனா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து ஜானகி வந்து கரெக்டாக வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக சிவராமன் வந்துடுறாங்க. வந்தோடனே தனா கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் வர சொல்லுங்கள் அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குப்பா இந்த நேரத்தில் தூங்கிட்டு இருக்க போகிறா அப்படின்னா, இல்லை அவளை நான் பார்க்கணும் அப்படின்னு. நம்ம எதுக்காக இவ்வளோ தூரம் கேட்குறேன், அவள் தான் தூங்குறான்னு சொல்கிறேன்ல அப்படி. இல்லை நான் தனா மாதிரியே வெளியில் வந்து இப்போ நான் வந்துட்டு இருக்கப்போ ஒருத்தங்க பார்த்தேன், அதான் ஒரு சந்தேகத்தை தீர்த்துக்கலான்ட்டு இப்போ தான் பால் கொடுத்துட்டேன்ப்பா போய் தனாவை நான் பார்த்தேன், அசந்து தூங்கிட்டு இருக்கா, இல்லைன்னா எழுப்பிடுவேன், நீங்கள் பார்த்தீங்களா நீ அப்புறம் போகிறோம், நீங்கள் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஜானகி மறுபடியும் சிவராமன் வேற பார்த்துருக்காரு, எங்கே போயிருக்கான்னு வேற தெரியலையே அப்படின்னு வந்து மறுபடியும் சாமிக்கிட்ட போய் வேண்ட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் தான் கதிர் வந்து அதிரடியாக எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கும் காரணம் இந்த கார்த்திக் தானே, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. உடனே வந்து மாயா ஓடி வந்து நிப்பாட்டு, தேவையில்லாமல் வந்து எடக்கு முடக்கு பண்ணி இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி விட்றாத, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசி, இப்போதைக்கு நம்ம வந்து தனாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும் யாருக்கும் தெரியாமல், அதை விட்டுட்டு நீ வந்து அவனுக்கு வந்து கிட்டேருந்து முதல்ல வந்து அவனோட செல்ஃபோனை முதல்ல எடுக்கணும், அப்படி எடுத்தால் எல்லா பிரச்சனையும் வந்து தன்னால் சரியாக போயிடும், வா முதல்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து தனாவை தூக்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஜானகி பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன ஆச்சு தனாக்கு அப்படின்னு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் நம்ம மேலே போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் மாயாவும் சொன்னோன்னே மாடிக்கு வந்து அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்சிடறாங்க. ஆமாம் எங்கே போனா தனா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திகை பார்க்கறதுக்கு தான் போயிருக்கா அப்படிங்கிற விஷயத்த மட் முதற்கொண்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு, அம்மா எதுக்காக வந்து இப்போ அசந்து தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து காலை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே தனா காலை பார்த்தோன்னே ஆச்சரியமாச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னா, இப்போதைக்கு எதுவும் இல்லை, அவள் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணை திறந்து பேச ஆரம்பிச்சிருவா, அது வரைக்கும் நீங்கள் பக்கத்துலேயே இருங்க, நான் வந்து கீழே போய் வந்து படுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவும் கதிரும் வந்து கிளம்பி கீழே போயிடுறாங்க. அந்த சமயத்தில் அசந்து தூங்கிட்டு விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா தனா வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி வந்து கையை பிடிச்சிக்கிட்டே தூங்குறான். அம்மா என்னம்மா அப்படின்னு, ஏஞ்சிட்டியாம்மா, ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு, என்னை கேட்காம நீ எதுக்காக வெளில போன அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து சத்தம் போடுறாங்க. நான் எவ்வளோ தூரம் வந்து பதட்டப்பட்டு நான் மாயாவும் கதிரும் வந்து கஷ்டப்பட்டு தேடினாங்க தெரியுமா அப்படின்னப்ப, இல்லை நான் நீ எதுக்காக கார்த்திகை பார்க்க போன சொல்லு அப்படின்னோடனே, அம்மா நான் கார்த்திகை பார்க்க போனது தப்பு தான், ஆனால் வந்து நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த ஒரு தப்பான நோக்கத்துலேயும் போகலம்மா. அவன் வந்து என்னை வந்து தேவையில்லாமல் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கானா, அதான் அவன்கிட்ட வந்து கார்த்திக்கிட்ட வந்து இனிமேல் என்னை பற்றி நினைக்காதன்னு சொல்கிறதுக்காக தான் போனேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னப்ப, அப்போ ஊருக்கு கூட வந்திருந்தான் தெரியுமா, என்னது திருவிழா போனப்போ ஊருக்கு வந்திருந்தான், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து ஜானகி கிட்ட வந்து கார்த்திகை பற்றி எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சு தெரியுமா, ஏதோ கடவுள் செயல் ஒன்றை வந்து நல்லபடியாக வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இனிமேல் வந்து நீ கார்த்திக் போய் பார்க்க மாட்டேன், என்கிட்ட சொல்லாமல் வெளியில் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோடனே, ஏம்மா மாயா கிட்டையா இருந்தால் இந்த மாதிரி விஷயம் சொன்னால் சரின்னு தலையாட்டிப்பில்ல, ஆனால் என்கிட்ட மட்டும் சத்தியம் கேட்குற பார்த்தியா, அப்போ நீ என்னை நம்ப மாட்டையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைம்மா சரி இப்போ என்ன உனக்கு சத்தியம் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டு உன்கிட்ட சொல்லாமல் நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிடுறாங்க. நீ வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணுமா, இந்த மாயா வந்து எது செஞ்சாலும் வந்து நல்லதுக்கு தான் செய்வா, நீ இந்த குடும்பத்தை மாயாக்கு அப்புறமா நீயும் இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக யோசிக்கிற பற்றியா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ மாயா வந்து நல்லது தான் இந்த குடும்பத்துக்கு செய்வாளா, ஏம்மா எனக்கு மாயா வந்து நல்லதாக செஞ்சுருக்கா, அவளை பற்றி அக்கான்னு சொல்லாத, அவளை நினச்சாலே எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அவ்வளோ கோவம் கோவமாக வருது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என் மாயா இந்த எல்லா விஷயத்தையும் தனா வந்து தன்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோவமாக பேசுகிறாங்க நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே வெளியில் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் நீ வந்து உனக்கு நல்லது எல்லாமே வந்து காலப்போக்கில் உனக்கு தன்னால் புரிய வரும் அப்படின்னு ஜானகி அந்த இடத்துல வந்து எதுவும் சொல்லாமல் வந்து கதிரை நீ கொஞ்சம் வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ வழியை பாரு அப்படின்னோடனே, ஏம்மா நீ கதிரை பற்றியும் மாயாவை பற்றியும் என்கிட்ட வந்து தயவு செஞ்சு பேசாத, நீ மற்றது வேறு எது சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் அவங்கள பற்றின பேச்சையே எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டக்குன்னு கோவத்தோடு படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து மாயா வந்து ஃபோனில் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்னப்பா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொன்னப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன ஏதாவது பிரச்சனையா, அவங்க வாய்ஸே டல்லாக இருக்குல்ல, ஆமாம் எனக்கு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் கொஞ்சம் காசு வேணும் உடனே, அதான் பெரட்ட முடியாமல் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நான் முன்னாடி மாதிரி இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பேன், இப்போ என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு வருத்தப்படுறாங்க மாயா. இந்த விஷயத்தை வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க மாயா கிட்ட, ஆமாம் அப்பா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு. நல்லா இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை ஒரு பதினஞ்சு லட்சம் காசு வேணும்னு கேட்குறாங்க, இதுவே வந்து பெரியப்பா முன்னாடி மாதிரி பழையபடி இருந்தால் நான் பேசி உடனே வாங்கி கொடுத்துருப்பேன், பரவாயில்ல இருக்கட்டும் அப்பாவை மேனேஜ் பண்ணிப்பாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறப்ப இந்த விஷயத்தை வந்து மாயாவுக்கு காசு தேவைப்படுதுங்கிற விஷயத்த பத்மா வந்து ஒட்டு கேட்டுட்டு ஒரு திட்டம் போடுறாங்க.
அடுத்த நாள் காலையில் வந்து ஊர் ம மரியாதை பண்ணுறதுக்காக பஞ்சாயத்து தலைவர்கள்லேருந்து எல்லாரும் வராங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஜானகிட்ட. அம்மா நீங்கள் தாம்மா வந்து பரிவட்டம் எடுத்துக்கிட்டீங்களா, இப்போ வந்து இந்த கிரீடத்தை வந்து நீங்கள் தான் அம்மனுக்கு வந்து சாத்தணும் அப்படின்னு சொல்கிறப்ப பத்மாலேருந்து பார்வதி, ஆமாம் எல்லாத்தையும் தூக்கி அவங்களுக்கே கொடுங்க, ஏன் இந்த வீட்டில் வந்து வேறு யாருமே கிடையாதா, சிவராமன் எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டியது, நீயும் வந்து அமைதியாக இருக்க, எல்லாத்தையும் இவங்க வந்து முதல்ல வந்து ரகுராம் கிட்ட இப்போ வந்து முடிவு எதுவுமே கேட்கறது கிடையாது, எல்லா பதவியும் கௌரவத்தையும் நீங்களே எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து வேண்டாதவங்க ஆகிட்டோம். இங்கே பாரு, உன் பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, உன் புருஷன் எதுக்குமே வந்து லாய்க்கு கிடையாது, எல்லாத்தையுமே விட்டுட்டு அமைதியாகவே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து ரகுராம் அவரே வந்து ஊர் மரியாதையை வந்து ஏற்றுப்பாங்க, நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து ஜானகி போய் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து ரூம்குள்ளே போகாமல் வாசல்லே நின்று ஜானகி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ வாக்கு கொடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிக்காது தான், பட் இருந்தாலும் உங்க நீங்கள் வருவீங்கன்னு நான் எந்த நம்பிக்கையில் சொல்லியிருக்கேன்னா, ஊர் மக்களுக்காகவும் நீங்கள் ஊருக்காகவும் நிறைய நல்லது செஞ்சுருக்கீங்க, அப்படி இருக்கும்போது முதல் மரியாதை வந்து உங்களுக்கு தான் கிடைக்கணும், நீங்கள் தான் வந்து கிரீடத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது தான் முறையாக இருக்கும், நான் சொன்னால் நீங்கள் வந்து கேட்பீங்களா இல்லையான்னு எனக்கு இப்போ சொல்ல தெரியல, ஆனாலும் நீங்கள் ஊர் மரியாதைங்க, நீங்கள் கேட்பீங்கன்னு நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன், அதுக்காகவாவது நீங்கள் வந்து போய் வந்து முதல் மரியாதையை வந்து எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்கிறாங்க. ரகுராமும் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. ம புவனேஸ்வரியிலேருந்து நிறைய பிரச்சனை, ஆயிரம் பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கும்போது அதுக்காக தான் வந்து ஜானகி சொல்கிறாங்கிறத மனசில் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் அப்படியே ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. நீங்கள் நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஜானகி வந்து மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பத்மா வந்து இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மாயா வந்து காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாளே, இதை வந்து அண்ணங்கிட்ட வந்து முதல்ல வந்து மாட்டி விட்டலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இல்லை வேறு ஏதாவது திட்டம் போடலாமான்னு யோசிக்கிறதோடு முடிச்சிருக்காங்க.